ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முட்டைக்கோஸை வச்சு பக்கோடா செய்ய போகிறோம். இது வந்து கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா சைடிஷாகவும் வச்சுக்கலாம், குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம் வாங்க. ஒரு கப் முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். அதை வந்து பொடியாக நறுக்கியிருக்கேன். இந்த மாதிரி நறுக்கிட்டு எடுத்திருக்கேன். அது கூட ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இஞ்சியை வந்து ஒரு சின்ன துண்டு அளவு சீவி வச்சுருக்கேன். இல்லைன்னா நீங்கள் நச்சு கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி போட்டால் பக்கோடாக்கு நல்லா அது வந்து வாயில் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் அந்த ஃப்ளேவர். இல்லைன்னா பேஸ்ட்டாக கூட போட்டுக்கோங்க. பெருங்காய பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடி அரை ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தனி மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறை சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அதை பிசைஞ்சு விட்டுக்குவோம். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி பிசைஞ்சு விட்டுக்குவோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு, எடுத்து வச்சுக்குவோம் தனியாக. ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதில் வந்து ஒரு கப் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். 1/4 கப் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அதில் கொஞ்சமாக நல்லா கொதிக்கிற எண்ணெயை அதில் சேர்த்துக்குவோம். இந்த கரண்டியில் ஃபஸ்ட்டு கிண்டி விட்டுக்கிட்டு, ரொம்ப சூடாக இருக்கும் எண்ணெய், அதை வந்து நல்லா கரண்டியை வச்சு கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா கையை வச்சு நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாவு எல்லாம் சேர்த்து பிசைஞ்சு விட்டுக்கணும். கட்டிலாம் இருக்கும், அதனால் இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா கொதிக்கிற எண்ணெய் சேர்த்தோம்னா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக கிடைக்கும். அதனால் நம்ம அந்த பக்கோடா பொரிக்க போகிற எண்ணெயிலே கொஞ்சத்தை எடுத்து சேர்த்துக்கலாம். மாவை நல்லா பிசைஞ்சுக்கிட்டேன். இப்போ இந்த முட்டைக்கோஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கணும். இதில் இது வந்து நல்லா தண்ணியே சேர்க்கக்கூடாது, இந்த காயை தண்ணி விடும். வெங்காயம் முட்டைக்கோஸில் இருக்க தண்ணியை பார்த்துக்கிட்டு வேணுன்னா தெளிச்சுக்கணும். நிறைய சேர்த்துட்டோன்னா பஜ்ஜி மாதிரி ஆயிரும். அதனால் தண்ணியே சேர்க்காம நல்லா எல்லா மாவும் படுற மாதிரி பெசரிக்கணும். தண்ணியே சேர்க்கலை, இந்த தண்ணியே போதும், கரெக்டாக இருக்குது. இந்த முட்டைக்கோஸ்லையும் வெங்காயத்தில் இந்த தண்ணியே போதும். அப்படி தேவைப்பட்டுச்சுன்னா லேசாக தெளித்து மட்டும் பிசைஞ்சுக்கோங்க. எண்ணெய் சூடாகுது, பொரித்து எடுத்துக்குவோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும், மிதமான சூட்டில் இருக்கணும். எண்ணெய் ரொம்பவும் சூடாகக்கூடாது. நல்லா சுட்ட உடனே குறைச்சி வச்சுக்கணும் மீடியம் ஃப்ளேமில். இந்த மாதிரி உதுத்து விடணும்.
வேகட்டும், உடனே திருப்பிட வேண்டாம், வேகட்டும் கொஞ்ச நேரம். கொஞ்ச நேரம் வெந்தோடனே திருப்பி விட்டுக்கணும். ரொம்ப லோ ஃப்ளேம்லேயும் வச்சிடக்கூடாது, வச்சா எண்ணெய் குடிக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். நல்லா வேகட்டும். குழந்தைங்களுக்கு வந்து முட்டைக்கோஸ் சில பிள்ளைகள் சாப்பிடாதுங்க, அதுகளுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கணும். குழந்தைங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குதோ அந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. சாப்பிடல ஒரு காய் பிடிக்கலன்னு சொல்லிட்டு நம்ம விட்டுறக்கூடாது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம சமைச்சு கொடுத்தா எந்த காயுமே சாப்பிட்ருவாங்க. நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்குவோம். இது லேட்டாகவும் ஆகாது. இதை வந்து நறுக்கி எடுத்துக்கிட்டோம்னாலே டக்குன்னு செஞ்சிடலாம். ஏன்னா சாயங்காலம் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் போட்டு எடுத்துக்குவோம். சூப்பராக மொறு மொறுன்னு முட்டைக்கோஸ் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. பார்த்தாலே தெரியும், நல்லா கிறிஸ்பியாக சலசலன்னு சத்தம் கேட்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும். இது ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.